ரொம்ப சாஃப்டா, ரொம்ப இன்ட்ரோவர்ட்டா அப்படின்லாம் சொல்றாங்களே சார். ஸோ அது
அப்படி யாராவது 4 பேர் இருந்தால் கொண்டு வாங்க, பார்த்துடலாம். இல்லை, mithunam வந்து உங்களுக்கு வந்து நான் அப்படி யாரையுமே ரொம்ப சாஃப்டாக ரொம்ப இதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது.
ஓகே.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
Aachi Royal Gulab Jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஆஸ்ட்ரோ மாஸ்டர் சங்கர் நாராயண் அவர் தான் இணைஞ்சிருக்காரு. நம்ம நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட ஜோதிட ரிலேட்டடாக கேள்வி கேட்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார்?
aanmeegaglitz நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் plus advance happy new year 2026.
Thanks a lot sir. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஆஸ்ட்ரோ மாஸ்டர் நிறைய வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணியிருப்பீங்க. 2026 ஒரு எதிர்பார்ப்போட இப்போ நம்ம எல்லாருமே வந்து அடுத்த வருஷத்துக்கு காலடி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ எங்களுக்கு ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும் சார். நெக்ஸ்ட் mithunam. மிதுனம்ன்றது பேசிக்கலாகவே நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக அப்படின்லாம் சொல்கிறாங்களே சார். ஸோ அது
அப்படி யாராவது 4 பேர் இருந்தால் கொண்டு வாங்க, பார்த்துடலாம். இல்லை, mithunam வந்து உங்களுக்கு வந்து நான் அப்படி யாரையுமே ரொம்ப சாஃப்டாக ரொம்ப இதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது.
ஓகே ஓகே.
சரி, mithunam வந்து நீங்கள் வந்து அந்த காலச்சக்கரத்துக்கே வந்து தேர்ட் கம்யூனிகேஷன் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். இன்னொன்று mithunam வந்து ஒரு பக்கம் வந்து பாசிட்டிவாக யோசிக்கிறாங்கன்னா இன்னொரு பக்கம் நெகட்டிவாக யோசிப்பாங்க. ஒருத்தர் வந்து கிளாக் வைஸாக ஒன்று திங்க் பண்ணுறாங்கன்னா இவர் ஆன்டி கிளாக் வைஸாக திங்க் பண்ணுறாரு. அதுதான் mithunam. ஏன்னா அது டியூல் சிம்பிள் ராசி சைனில் வந்து mithunam வந்து வந்துடும்.
மிதுனத்திலேயே அந்த மாதிரி இருக்கும். ஓகே.
இன்னொன்று வந்து மனித உருவங்களை கொண்ட ராசிகளில் mithunam ஒன்று இருக்குது.
ஆமாம் சார்,
அப்போ நீங்கள் mithunam வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமாக நிறைய விஷயத்தை கண்டுபிடிக்கிறவங்க ஆராய்ச்சியாளர்கள்லாம் அந்த மிதுனத்தில் இருக்கிறாங்க. இப்போ இந்த ராசி வந்து ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இவங்க முன்னே போகிறாங்களா பின்ன வராங்களா, இவங்க ரைட்டில் போகிறாங்களா லெஃப்ட்டில் போகிறாங்களா, இவங்க ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்டில் கையை போட்டு நேராக போய் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க.
கணிக்க முடியாது.
சரி, இதெல்லாம் இந்த கேரக்டர். அதில் அது வந்து குணாதிசயமாக சொல்கிறோம்.
Okay
இப்போ இந்த 2026 மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம டிரான்சிஷனை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக ஃபேவரபுளாக தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஜூனுக்கு அப்புறம் இன்னுமே அவங்களுக்கு வந்து ஒரு கை மேலே ஓங்குற நேரமாக தெரியுது after June.
okay okay
ஏன்னா குரு மாறுவார், அப்போ வந்து இன்னும் ஒரு படி மேலே இருக்குது.
okay.
So ஜென்ரலாக அவங்க சுபாவமே வித்தியாசமாக இருக்குது. இப்போ நேரமும் நல்லா வந்திருக்கு, எடுக்கிற முயற்சியெலாம் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு 2026 நான் வாழ்த்துறேன்.
Wow, பா, இது 2026 சக்ஸஸ் அப்படின்னு இப்போ கீழே எல்லாருமே வந்துருவாங்க சார்.
நிச்சயமா.
இப்போ அவங்களுக்கே வந்து மாணவர்கள், அப்புறம் இல்லத்தரசிகள், அதான் அப்புறம் அரசியல்வாதிகள்.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே mithunam சேர்ந்தவங்க நீங்கள் சில பேர் வந்து படித்து மார்க்ஸ் நிறைய ஸ்கோர் பண்ணுவாங்க, சில பேர் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு மார்க்ஸை ஸ்கோர் பண்ணுவாங்க, சில பேர் ப்ராக்டிக்கலாகவே அதை அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி ஜெயிக்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
இந்த mithunam வந்து ஏதாவது ஒரு கேட்டகரியில் ஃபில் ஆகிடும். அவங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் அந்த புத்தி மண்டலம் நல்லா வேலை செய்யும்.
ஓகே.
அது சில பேருக்கு ரொம்ப போரிங்காக இருக்குது படித்து படித்து எழுதுறது, நான் வந்து ப்ராக்டிக்கலாக பண்ணுறேன்னு சில ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கா. பட் எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த ஸ்மார்ட் ஐடியா இருக்குது. இப்போ இந்த வருஷம் உங்களுக்கு ஏதாவது தடை இருக்கா, நெகட்டிவ் இருக்கா நம்ம பார்த்தா ஒன்றுமே இல்லை.
நீங்கள் என்ன செய்கிறீங்களோ, உங்கள் முயற்சியில் என்ன இருக்கோ அது ஜெயிக்கிற ரிசல்ட்டை காமிச்சிரும். இது மாணவர்களுக்கு.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் பெண்களை பற்றி கேட்டீங்க.
ம்.
பெண்கள் பொதுவாக நான் மிதுனராசி பெண்கள் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நான் பார்த்த வரைக்கும் வீடு, தொழில், வருமானம் எல்லாத்தையும் சமாளிக்கிற, இப்போ சரியாக சமாளிப்பான் இவன், இவன் சரியாக சமாளிப்பான் எல்லாத்தையும், அதுதான் mithunam. அந்த மிதுனம்ங்கிறது வந்து எல்லாத்தையும் தாங்கிறதும் சமாளிக்கிறதுக்கும் ஒரு பலம் இருக்குது. உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள அவங்க அழுவலாம், அவங்க புலம்பலாம், அவங்க வந்து வெளியே சொல்ல முடியாமல் இருக்கலாம்,
வடிவேலு டைலாக் வந்துட்டு போகுது.
அந்த மாதிரி தான். பட் வந்து அந்த அந்த ஆக்சுவல் அந்த அந்த சீனை வந்து அவங்க வந்து சமாளிக்கிறது அவங்கள விட்டு ஆள் கிடையாது. அப்படிப்பட்ட மிதுனத்துக்கு இந்த வருஷம் சமாளிக்க தேவையில்லை, சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான டிரான்சிஷன் தான் நடக்குது.
ஓகே
ஸோ நீங்கள் நிறைய வேண்டுதல் வச்சுருக்கீங்க, நிறைய விஷயம் இருக்குது, இதெல்லாம் நடக்கணும் நடக்கணும் நடக்கணும், இந்த மாதிரி நெருங்கிட்டு இருக்கு. ஸோ அது செகண்ட் ஹாஃப் வந்து உங்களை ரொம்ப திருப்திப்படுத்தும்.
சார், இப்போ இது இப்போ கேட்கும்போது இந்த கவுண்டமணி சொல்லுவார்ல, அந்த ஸ்ட்ரீட் எவ்வளோன்னு கேளு, இந்த தெரு எவ்வளோன்னு கேளு.
அந்த அளவுக்கு போக வேண்டாம், பட் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணலாம்.
ஓகே
மிதுன ராசி அந்த அரசியல் சம்மந்தப்பட்டது. பொதுவாகவே mithunam வந்து நல்ல ஆலோசகர்கள், நல்ல ஆலோசகர்கள் வந்து நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் லைஃப் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்பவுமே ஒரு சப்போர்ட்டிங் ரோலை வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ இப்போ வந்து ஒருத்தர் வந்து லீட் எடுக்கணும்னா அந்த லீட் எடுக்கிறதுக்கு ஒருத்தர் பேக் போனாக இருக்கணும், இன்னொன்று ஒரு அட்வைசராக இருக்கணும்.
ம் ம் ம்.
அண்ட் சம்டைம்ஸ் mithunam வந்து ரொம்ப அந்த அந்த சூப்பர் ஸ்மார்ட்னஸில் அவங்கள கூட மேலே வர்றது உண்டு. இந்த வருஷம் 2026 மிதுனத்துக்கு கை ஓங்குற நேரம் தான். ஸோ உங்கள் கை ஓங்குற நேரம். அப்போது நீங்கள் யார் பக்கம்லாம் போகிறீங்களோ அந்த பக்கம் வெற்றி வாய்ப்புகளை அது கொண்டு வரப்போகுதுன்னு அர்த்தம்.
இப்போ அரசியல்வாதிகள்லாம் யாருப்பா மிதுன ராசி, வாங்க வாங்க என்னோட இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு இப்போ தேடணும் போல இருக்கு சார்.
நிச்சயம்.
ஒரு ப்ராக்டிக்கலாக நீங்கள் உங்கள் லைஃப்பை இப்படி லீட் பண்ணீங்க அப்படின்னா அதோட வந்து ப்ளஸ் ஆகட்டும் சரி மைனஸ் ஆகட்டும் சரி நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றத ரொம்ப அழகாக எங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார். உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஒரு விஷயம் கேட்கும்போது. ஏன்னா ரொம்ப ஹோப்ஸ் கொடுக்காம இல்லைனா ரொம்ப எப்படியும் இல்லாமல் இப்படி எடுத்துகிட்டு போங்க, இதுதான் வந்து ரியாலிட்டியோட உங்கள் லைஃப்பை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் நேரத்துக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். aanmeegaglitz சார்பாக, எங்கள் நேயர்கள் சார்பாக உங்களுக்கு பெரிய நன்றிகளையும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த aanmeegaglitz இந்த சேனலுடைய வியூவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் அண்ட் விஷஸ் 2026. நான் சொன்னது அந்த ப்ரிடிக்ஷனாக இருக்கட்டும், ஆனால் நான் வேண்டுறது உங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்.
ஓ, ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள். Thank you.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.